அமெரிக்காவில் தேசிய அவசர நிலை பிரகடனப்படுத்தி சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தும் திட்டம் தமக்குள்ளதாக அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டிரம்ப் ஒப்புதல் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபர் போட்டியில் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்ப், ஜனநாயக கட்சி சார்பில் துணை அதிபரான இந்த வம்சாவளி கமலா ஹாரிஸ் போட்டியிட்டனர். தொடக்கம் முதலே இருவரும் கடுமையான பிரச்சார யுக்திகளை கையாண்ட நிலையில் இறுதியில் டொனால்டு டிரம்ப் வெற்றி பெற்று வரும் ஜனவரி மாதம் அதிபராக முறைப்படி பதவியேற்க உள்ளார். தேர்தல் பிரசாரத்தின் போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆட்சியில் சட்டவிரோதமாக அமெரிக்க எல்லைக்குள் புகுந்தவர்களை நாடு கடத்தி மெக்சிகோ உடனான எல்லையை உறுதிப்படுத்துவேன் என்றும், அதிபராக பதவியேற்ற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் ரஷ்யா இடையே நடக்கும் போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பேன் என்றும் டிரம்ப் கூறினார். இதனிடையே டொனால்டு டிரம்ப் தேர்தல் பிரச்சார பேச்சினை மையமாக வைத்து அமெரிக்காவின் ட்ரூத் சோசியல் மீடியா டிரம்ப் தேசிய அவசர நிலை கொண்டு வந்து சட்டவிரோதமாக புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்த உள்ளார் என்ற செய்தி பதிவிட்டது. இந்த பதிவுக்கு பதிலளித்த டிரம்ப் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்த உள்ளதாக கூறியுள்ள செய்தி உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டார். இந்த பதில் சர்வதேச அரசியலில் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.